61 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் இன்றுடன் நிறைவடைகிறது. புதுச்சேரி தேங்காய்பட்டிலிருந்து தற்போது மீனவர்கள் செல்வதற்காக ஆயத்தமாகி வருகின்றனர். இன்று நள்ளிரவுடன் மீன்பிடி தடைக்காலமானது நிறைவு பெறுகிறது. இந்த நிலையில் மீனவர்கள் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் கொண்டு செல்கிறார்களா என்று முதலியார்பேட்டை சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் சித்தார்த் இணைப்பில் இருக்கிறார். சித்தார்த், இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
கடல் வளத்தை பாதுகாக்கவும் மீன்கள் இனப்பெருக்கத்துக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி வரை 61 நாட்கள் புதுச்சேரியில் இந்த மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான மீன்பிடி தடைக்காலம் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் பிராந்தியங்களில் அமலுக்கு வந்தது. அதன்படி மீன்பிடி தடைக்காலத்தையொட்டி ஆழ்கடலில் இருந்த விசைப்படகுகளான பைபர் படகுகள் கரை திரும்பி புதுச்சேரி பிராந்தியத்தில் கனகச்செட்டிக்குளம் முதல் மூர்த்திக்குப்பம் வரையிலும், காரைக்கால் பிராந்தியத்தில் மண்டபத்தார் முதல் வடக்கு வஞ்சூர் வரையிலும், ஏனாம் கடல் பகுதியிலும் இந்த தடைக்காலம் அமலானது. இதனால் பாரம்பரிய மீன்பிடி படகுகளான கட்டுமரம், நாட்டு படகுகளை தவிர அனைத்து வகை படகுகள், குறிப்பாக இழுவலை கொண்ட விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இதனால் இந்த தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் விசைப்படகுகள் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டன. சில மீனவர்கள் தங்கள் படகுகளை அந்தந்த மீனவ கிராமங்களில் கடற்கரையிலும் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்திருந்தனர். இதனிடையே படகுகள் கடலுக்கு செல்லாததால் தடைக்கால நாட்களில் இந்த மீனவர்கள் தங்களது விசைப்படகுகளும் வலைகளும் சீரமைப்பு பணியில் கடந்த இந்த 61 நாட்களாக ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை, அதாவது தடைக்காலம் இன்று இரவு முடியும் நிலையில் இன்று ஒரு நாளுக்கு முன்பாக மீனவர்கள் இந்த புதுச்சேரியில் கடலுக்கு செல்ல ஆரம்பித்தனர். தொடர்ந்து தங்களது சீரமைக்கப்பட்ட படகுகள், வலைகளை கொண்டு அவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க இன்று காலை முதலே கடலுக்கு செல்ல ஆரம்பித்தனர். தொடர்ந்து இந்த தேங்காய்த்திட்டு துறைமுகம் பகுதியில் உள்ள இந்த படகுகளில் முதலியார்பேட்டை போலீசார் திடீரென்று சோதனை மேற்கொண்டனர். சோதனையின் போது கடல் ஏதேனும் தடை செய்யப்பட்ட போதை வஸ்துக்கள் எடுத்து செல்லப்படுகிறதா அல்லது புதிதாக ஏதேனும் நபர்கள் படகில் செல்கிறார்களா, எதுவும் ரவுடிகள் அதாவது மீனவர்களுடன் சேர்ந்து கடலுக்கு செல்கிறார் என்ற சோதனையானது மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து சோதனைக்கு பிறகு காலை 3 மணி முதலே, அதிகாலை 3 மணி முதலே மீனவர்கள் 60 நாட்களுக்கு பிறகு தற்போது கடலுக்கு மீன் பிடிக்க சென்றுள்ளார்.
சித்தார்த், விவரங்களுக்கு நன்றி.